எல்லோருக்கும் வணக்கம். தலைவிரித்து ஆடுகிற திமுகவுடைய குடும்ப அரசியல், திமுக என்றாலே இன்றைக்கு குடும்ப அரசியல் என்பது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. திமுக ஒன்று சங்கரமடம் அல்ல வாரிசு அரசியலுக்கு என்று சொன்னவர் கலைஞர் அவர்கள். ஆனால் அவரை தொடர்ந்து திரு ஸ்டாலினாவது ஒரு 40 ஆண்டு காலம் திமுகவுல பயணித்து அந்த பொறுப்புக்கு வந்தார். ஆனால் சென்ற சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு சென்ற உதயநிதி இன்று அமைச்சர், அடுத்து துணை முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், வருங்கால கட்சி தலைவர் என்பது நிச்சயமா திராவிட அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற இயக்கமாக இன்றைக்கு அந்த திமுக வழங்கி கொண்டிருக்கிறது. திமுகவுடைய தொண்டர்களே இன்றைக்கு மனம் விரும்பி கொண்டிருக்கிற சூழ்நிலையில லஞ்சம், ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது, குடும்ப அரசியல் தலைவிரித்து ஆடுகிறது. அதே போல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சத்துக்கு அப்பாற்பட்டதா. அண்ணாமலை பெருசா பேசுவாரு, அதாவது 12 அமைச்சர்களோட ஊழல் பட்டியலை வெளியிடுறேன், அதை வெளியிடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதே மாதிரி டைலாக் தான் பேசினாரு. பேசிட்டு ஒரு 2 அமைச்சர்கள் அதை பத்தி சொன்னாரு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமா காணோம், அதை பத்தி அவர் வந்து பேசுறது இல்லை. ஆனா இப்ப திரும்ப எப்பெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு அடி விழுகுதோ, அடினா அவர் மீது மக்கள் சலிப்படைகிறார்களோ, அவங்க கட்சி தலைமை அதிருப்தி அடையுது, அவங்க தொண்டர்கள் அதிருப்தி அடைகிறார்களோ, அப்பெல்லாம் அந்த திமுகவை எதிர்த்து ஏதாவது 2 பிட்ட போடுவார். சரி, அது அவருடைய உரிமை, அரசியல் செய்யறாருன்னா இப்ப புதுசா புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அண்ணாமலையும் ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாத அண்ணாமலையா இருக்கிறார். அவர் இருக்கிறது பிஜேபி கட்சி. நீங்க மோடியை சொல்லி பேசுங்க, அமித்ஷா சொல்லி பேசுங்க, அது மாதிரி அல்ல அவங்க கட்சியினுடைய நிறுவனர்களை சொல்லி பேசலாம். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அண்ணாமலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இந்துத்துவாவை அடியோடு வெறுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல ஊழலை பத்தி பேசுறதுக்கு முதல்ல பாஜகவுக்கு அருகதை இருக்கிறதா என்று பார்க்கணும். கடந்த 5 ஆண்டு காலத்துல 10 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி இவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு கடன் வழங்கி அந்த கடனை தள்ளுபடி செய்திருக்கிற ஒரு கட்சியாக, அரசாங்கமாக இன்றைக்கு பாஜகவுடைய மத்திய அரசாங்கம் விளங்கி கொண்டிருக்குது. அதுபோல பல இப்ப இந்த சமீபத்தில் அந்த லாட்டரி சீட்டு, அந்த ஆன்லைன் கேமிங் கூட பார்த்தீங்கன்னா அந்த கவர்னர் இன்று வரை கையெழுத்து போடல. ஒரு அந்த வழக்கத்துக்கு மாறாக அந்த நிறுவனங்களை நடத்துகிற அதிபர்களோடு கலந்து ஆலோசனை செய்கிறார் கவர்னர். ஆனால் அப்படிப்பட்ட அண்ணாமலை இங்க வந்து ஊழல் எதிர்ப்பு அவதாரத்தை எடுக்கிறார். அப்ப பாஜக ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சியா என்கிற ஒரு நிலையை நாம் பரிசீலிக்கிறோம். அந்த உண்மையை மக்களிடத்துல நம்ம கொண்டு செல்லணும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு அதிமுக இந்த இயக்கம் பிளவுக்கு அஸ்திவாரம் இடப்பட்டிருக்கிறது. இன்றைய நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது நிச்சயமாக அதிமுக மீண்டும் ஒரு பிளவை சந்திக்கிறது. சின்னம் முடக்கப்படுமா, கட்சி முடக்கப்படுமா என்பதை நோக்கி இன்றைக்கு அதிமுக என்கிற இயக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இபிஎஸ் ஓபிஎஸ் இரண்டு பேருமே தமிழ்நாட்டுல பாஜகவை வளர்ப்பதற்கு, அவர்களை வளர்த்து எடுப்பதற்கு, குறுகிய காலத்துல அதிக கெட்ட பேரை வாங்கி இருக்கிற இந்த திமுக அரசாங்கத்தை வெற்றி பெற செய்வதற்கு, பாஜகவுடைய வாக்கு வங்கியை அதிகப்படுத்துவதற்கு இந்த இபிஎஸ் தரப்புல இருக்கிற முக்கியஸ்தர்கள், ஓபிஎஸ் தரப்புல இருக்கிற முக்கியஸ்தர்கள், இந்த முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, அவர்கள் குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அவர்கள் சேர்த்திருக்கிற பணத்தை, சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இன்றைக்கு அதிமுக என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை சீரழிக்கிற, சிதைக்கிற பணியை ரெண்டு பேரும் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவர்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பாருங்களேன். இப்ப வந்து இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் எல்லாரும் எடுத்து பாருங்க. யாராவது அதிமுக வளர்ச்சிக்காக சிந்தித்து அதிமுக வளர்ச்சிக்காகவோ இல்ல அவருடைய கொள்கைக்காகவோ நடக்கிற ஒரு கருத்து மோதல்களா அப்படின்னு இல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன, அவர்தான். அது வந்து கல்யாண வீடா இருந்தாலும் அவராக தான் இருக்கணும், இலவு வீடா இருந்தாலும் அவராக தான் இருக்கணும், எதாக இருந்தாலும் அவராக தான் இருக்கணும், அவர்தான் கட்சி. இதுதான் அவருடைய மனப்பான்மை. அவருக்கு நாம சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், இந்த கட்சியில நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் ஊர்வலம், இப்படி கோஷமிட்டவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ரொம்ப செல்வாக்கானவர்கள், எனக்கு நிறைய பணபலம் இருக்கு அப்படி நினைத்து கொண்டிருந்தவர்கள்லாம் நிறைய பேர் காணாமல் உருத்தெரியாமல் அதிமுக தொண்டர்கள் துடைத்து எறிந்திருக்கிறார்கள். அது ஒன்று. சரி, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு அவர் அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு 1000 குறைகளை சொல்லுகிற இதே பன்னீர்செல்வம் அடிப்படை தொண்டன் தான் தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற விதியை மாற்றுவதற்கு துணை போனவர் தானே. இன்றைக்கு கூட அவர் பேசுகிற பொழுது என்ன சொல்றாரு, சசிகலா அவர்களிடத்துல இப்ப பேசுகிற பொழுது சொன்னார், ஓபிஎஸ் பத்தி தவறாக இவர்கள் சொல்லிவிட்டார்கள், அதனாலதான் சசிகலா இவருக்கு அந்த முதலமைச்சர் பதவியை வழங்கல என்று. சரி, எடப்பாடி பழனிசாமி மட்டும் என்ன பாஜகவுக்கு எதிரானவரா? நிச்சயமா கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பாஜகவிடத்துல பேசுறதே அவருக்கு அவரை ஒற்றை தலைமையாக பாஜக தேர்தல் ஆணையம் மூலமாக அங்கீகரிக்க வேண்டும், இதுதான் அவருடைய குறிக்கோள், அவருடைய கோரிக்கை. மற்றபடி அவரும் பாஜகவுக்கு அடிமையாக இருப்பதற்கு, அடிமை சாசனத்துக்கு அவர் தயாராக இருக்கிறார். அதே போல ஓபிஎஸ் கிட்டத்தட்ட ஒரு பாஜகவுடைய கைக்கூலி ஆயிட்டார். அப்ப இந்த இரண்டு பேருமே திமுக அரசாங்கத்துக்கு வந்து ஒரு மறைமுகமாக ஆதரவு அளித்து இவங்க ரெண்டு பேரும் எந்த விதமான வழக்குகளிலும் இந்த ரெண்டு குடும்பத்தை சார்ந்தவர்களும் சிக்கிக்கொள்ளக் கூடாது என்று காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுக எதிர்ப்பு என்கிற உணர்வில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட இந்த இயக்கம் மோடியா லேடியா என்று மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து தன்னுடைய வழக்குகள் எதாக இருந்தாலும் தான் தனிப்பட்ட முறையில் அதை சந்தித்துக் கொள்கிறேன், இயக்கத்தை அதற்காக அடகு வைக்க மாட்டேன் என்று துணிந்து மத்திய அரசாங்கத்தை பிஜேபியை எதிர்த்து நின்ற அம்மா. இன்றைக்கு இந்த அப்படி வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த இயக்கம் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் எதிராக நாம் அரசியல் செய்ய வேண்டும், பயணிக்க வேண்டும், ஆளுகிற இயக்கமாக அதிமுக உருவெடுக்க வேண்டும், அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40ஐயும் வென்றெடுக்க வேண்டும் என்று நினைக்கிற அதிமுக தொண்டர்கள், வாக்காளர்கள், இதை சிதைக்கிற விதமாக அதிமுக கட்சியினுடைய தொண்டர் பலத்தை, வாக்கு வங்கியை சிதைக்கிற பணியை சிறப்பாக இபிஎஸ் ஓபிஎஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த இயக்கம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்? நாம் என்ன செய்யணும்னா, இப்ப நமக்கு என்ன பதவி அல்ல, இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், வலிமையான அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா இவர்களது புகழ் அதிமுக என்கிற கட்சி இன்னும் 100 ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக, தமிழகத்துல எந்த தேர்தல் வந்தாலும் அதுல வெற்றி பெறுகிற கட்சியாக இந்த இயக்கம் வலிமையோடு இருக்கணும். அதற்கு பூத் அளவுல, கிராம அளவுல, கிளை அளவுல, நகர ஒன்றிய அளவுல உண்மையான எம்ஜிஆர் வழியில் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட தலைமை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாதி ரீதியாக, மண்டல ரீதியாக இந்த இயக்கம் பிளவுபட்டு கிடக்கிறது. சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு இந்த இயக்கம் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன அடுத்து நாம் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். வருகிற 24ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி அளவுல உழைப்பாளர் சிலைக்கு அருகில் இருந்து நாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு 35வது ஆண்டு நினைவு அஞ்சலியை நாம் செலுத்த இருக்கிறோம். எல்லோரும் வாய்ப்பு இருக்கிறவர்கள் அதுல கலந்து கொள்ள வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஓபிஎஸ் வந்து அதை பிஜேபி நியமிக்கணுங்கிறாரு, எடப்பாடி வந்து பொதுக்குழு தேர்ந்தெடுக்கணுங்கிறாரு, நம்ம வந்து தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றோம்.
இல்ல அத
அவங்க சம்பாதிச்சது, அவங்க குடும்பம் சொத்தை காத்துக்கிறது, வழக்குகள்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு கட்சியை சீரழிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஒரு 1,00,000 கிளைகள், அந்த 1,00,000 கிளைகள்ல இருந்து ஒரு கிளைக்கு 100 பேர் உறுப்பினர்கள், 1 கோடி பேர்கிட்ட நம்ம அதை வாங்கி அதை தேர்தல் ஆணையத்துல
சரிங்க. ம்.
ம்.
கொடுத்து அந்த சின்னத்துக்கு தொண்டர்கள் ஆதரவு அப்படிங்கிறதுல, ஏன்னா தொண்டர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணுங்கிறதா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவங்க கொள்கைகள், இந்த கட்சியினுடைய பைலா அதுதான், அதன்படி தேர்வு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கறத நம்ம கொடுக்க இருக்கிறோம்.
ம். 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 ம்.
அது சுப்ரீம் கோர்ட்டை முடிச்சு தேர்தல் ஆணையத்துக்கு வரையில தான் அந்த நிகழ்வுகள் வந்து நடக்கும்.
ம். ஆ.
நிச்சயமா நம்ம அதை செய்வோம். இப்போ சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துல நம்முடைய வழக்கு அதோட சேர்ந்து பட்டியலிடப்பட்டிருக்குது.
ஆ. ம்.
என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க முதலமைச்சராக ஆகணுங்கிறதுக்கு அதை செய்யறாங்க.
ம். ம்.
ஆனா நம்ம செய்யறது வந்து திமுக கட்சி ஆளுகிற கட்சியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யறோம்.
ஆமா. கட்சிய பாதுகாக்கும். ஆமா, ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் பாஜகவுக்கு அடிமையாவோ திமுகவுக்கு மறைமுக கூட்டணியாவோ அதை செய்யறாங்க.
ம். ம்.
நம்ம வந்து திமுக எதிர்க்கணும், பாஜகவையும் எதிர்க்கணும், எம்ஜிஆர் வழியில் அம்மா வழியில் இந்த இயக்கம் வலிமையோடு பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யறோம்.
ஆமா, ஆமா. ம்.
அதனால நம்ம கொஞ்சம் நிறுத்தி நிதானமா சுயநலம் இல்லாம தொண்டர்கள் அது கருத்து அதை பிரதிபலிக்கிற வகையில செயல்படுறோம்.
ம். கண்டிப்பாங்க.
நிச்சயமா தேர்தல் ஆணையத்தில் நம்ம அந்த மனு கொடுப்போம்.
ம்.
10 வருஷம் அதிமுக ஆட்சியில இருந்தது. அவர் பாவம் அம்மா உணவகத்திலேயோ இல்ல வேற ஏதோ ஒரு இடத்துல ஒரு வேலை கேட்கிறாரு. அதை கூட இந்த இதுல 10 வருஷம் ஆட்சியில இருந்து செய்யலையே அவங்க. எம்ஜிஆர் காலத்துல உறுப்பினர் அட்டையை வச்சு நீங்க ஒரு லெட்டர் எழுதி ராமாவரம் தோட்டத்துக்கு அனுப்பிச்சு தபால் அனுப்பிச்சீங்கன்னா போதும், உங்களை தேடி வந்து அந்த மந்திரி கூப்பிடுவாரு.
இது பண்ணிட்டு போயிட்டாரு. ஆ.
வெறுமனே உறுப்பினர் அட்டை, உங்களுக்கு எங்க இன்டர்வியூ வந்திருக்குது, இந்த ரெண்டே டீட்டெயில ஒரு தபால்ல எழுதி அனுப்பிச்சு விட்டீங்கன்னா போதும், தானா உங்களை தேடி வருவாங்க. பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி தான் அதிமுகவுக்கு வேணும் அப்படிங்கிறது நம்ம கேட்கறதே தொடர்ச்சியா ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ.
என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.